அனைவருக்கும் வணக்கம். Welcome to saro's kitchen. இன்றைக்கி நாம் ஃபஸ்ட்டு டே நிவேத்தியத்திற்கு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ். இது பார்த்திங்கன்னா செவ்வாழைப்பழம், பாதாம், பேரிச்சை, முந்திரி, திராட்சை. ஒரு வித்தியாசமான நிவேத்தியம் நம்ம பண்ண போகிறோம். அவல் நல்லா ஊற வச்சு நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இப்படி எடுத்து வச்சுருக்கேன். இதை அப்படி யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா வெல்லம், சர்க்கரை. இதை தவிர நம்ம சேர்க்க போகிறது கல்கண்டு. இந்த கல்கண்டை நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை எப்படி செய்ய போகிறோன்றதை பார்க்கலாம். இந்த தாளிப்பு கரண்டியில் ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க முந்திரி, திராட்சை, பாதாம் இதை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்த நட்ஸை வந்து இந்த அவலோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அது கூட கற்கண்டு பொடி தேவையான அளவுக்கு இதில் சேர்த்துடலாம். ஒரு நவராத்திரிக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான நிவேத்தியம் தான் நம்ம பண்ண போகிறோம். பண்ணிவிட்டு எல்லாருக்கும் கொடுக்கும்போது எல்லோரும் ரொம்ப மகிழ்ச்சியாக அதை வாங்கி சாப்பிடுவாங்க. அதிலே ஒரு பெரிய சந்தோஷம் நம்மளுக்கு. அம்பாளுக்கும் நம்ம வந்து புதுசாக சுண்டல் இல்லாமல் ஒரு நிவேத்தியம் பண்ணுறோம். இப்போ இது கூட நம்ம பேரிச்சம்பழம் சேர்த்துடலாம். செவ்வாழைப்பழத்தையும் இதில் நம்ம சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதில் வேணும்னா நீங்கள் கொஞ்சம் ஏலக்காய் தூள் கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான நிவேத்தியம் நம்ம பண்ண போகிறோம். இதை படைச்சிட்டு சாமிக்கு படைச்சிட்டு எல்லாருக்கும் நம்ம இதை கொடுக்க போகிறோம். எல்லாரும் செய்கிற மாதிரி செய்யாமல் நம்ம ஒரு வித்தியாசமாக ஒரு டிஃப்ரெண்ட்டாக நம்ம செஞ்சு எல்லாருக்கும் கொடுக்கலாம். அவ்வளோதாங்க, இந்த ஒரு சூப்பரான நெய்வேத்தியம் சாமிக்கு சமைக்கிறது ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப ஈஸியாக, ரொம்ப டேஸ்ட்டாக நம்ம இதை பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். இந்த டிஃப்ரெண்ட்டான நிவேதனம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.